வால்பாறையில் உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்றத்தின் சார்பாக சரவ தொழிலாளிகளுக்கு அரிசி, காய்கறிகள் போன்ற பொருள் உதவி வழங்கப்பட்டது. தமிழகத்தில் வருகிற ஏழாம் தேதி வரை முழு ஊரடங்கு தமிழக அரசு அறிவித்திருந்த நிலையில் கடந்த ஒரு மாத காலமாகவே முடித்திருத்தும் தொழிலாளர்கள் கடைகளில் அக்கடைகளை திறக்க முடியாமல் சிரமப்பட்டு வந்தனர். உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்றம் சார்பாக வால்பாறையில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட முடித்திருத்தும் தொழிலாளர்கள் குடும்பத்திற்கு மளிகைப் பொருட்களை வழங்கினர். இதில் ஐந்து கிலோ அரிசி, ஐந்து கிலோ காய்கறி பொருட்கள் மாவட்ட உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்றம் சார்பாக pollachi நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகசுந்தரம் ஆரம்பித்து வைத்தார். covai மாவட்ட தலைவர் இருகூர் உதயபூபதி, வால்பாறை நகர தலைவர் சதீஷ் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்ற நிர்வாகிகள் கலந்து கொண்டு உதவிப் பொருட்களை வழங்கினர்.
பார்த்து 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 பார்த்து.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. பிடிங்க, ஒரு கை பிடிங்க. ஓகே.
சரி சார். நல்லா பிடிச்சிங்க. வாங்க உள்ள.
ஓகே.